ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருச்சி திருவெறும்பூர் அருகே பெரிய சூரியூரில் நற்கடல்குடி கருப்பண்ணசாமி கோயில் உள்ளது. ஆண்டுதோறும் மாட்டுப் பொங்கல் அன்று இங்கு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுவது வழக்கமாகும். இந்த ஆண்டுக்கான ஜல்லிக்கட்டு போட்டி காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. எட்நூறு காளைகள், ஐநூறு மாடுபிடி வீரர்கள் களம் கண்டனர்.
பால்ராஜ் மாட்டை பாரு, அந்த பையன் சும்மா இருக்காங்க, அடிச்சு வெளியே தரணும்.
விஜயகாந்த் மாடியா?
சும்மா இருக்கணும், அடிச்சு வெளியே தரச்சு.
விஜயகாந்த் மாடு தானே அது? அழகா மாடு ஜெயிச்சிருச்சு.
சைக்கிள் போகிறப்ப அமைச்சர் வழங்க அந்த ஒரே ஆள் புடி புடி அருமைடா, அற்புதம்டா.
பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் ஜல்லிக்கட்டு போட்டியை காண வந்திருந்தார். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரும் அங்கிருந்தார். இருவரும் ஒரே மேடையில் நின்று போட்டியை ரசித்தனர்.
எங்கள் முன்னாள் அமைச்சர், எங்கள் ஜல்லிக்கட்டு காவலன் டாக்டர் CVijayaBaskar அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பரிசு கொடுக்கிறாரு. அவர் ஒரு மாடை பாஞ்சதை ரசிச்சு பார்த்தாரு, பாராட்டி பரிசு கொடுக்கிறாரு.
விஜயபாஸ்கர் வளர்த்து வரும் கொம்பன் காளையும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்றது. வாடிவாசலை விட்டு சீறி பாய்ந்த கொம்பன் சுத்து போட்டு ஒருவரையும் தொடவிடாமல் சுற்றி சுற்றி களமாடி சென்றது. களத்தில் சிறப்பாக களமாடிய கொம்பன் வெற்றி பெற்றதை அடுத்து அதன் உரிமையாளரான விஜயபாஸ்கருக்கு அமைச்சர் மகேஷ் பரிசு வழங்கி பாராட்டி கௌரவித்தார்.